மதுரையில் இருந்துக்கிட்டு எங்கடா போகணும்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது நம்மளுக்கு தோணுறது மொதல் வந்து சரவணா ஸ்டோர் தாங்க. சண்டேனாலே சரவணா ஸ்டோரில் அவ்வளோ கூட்டமாக இருக்கும். ஸோ நாங்களும் சரவணா ஸ்டோர் கிளம்பி போயிட்டோம். கிளம்பி போனால் உள்ளே பார்த்தா வெள்ளியில் நம்ம வந்து ரிங்கு செயின் அந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம். பட் வந்து இது வெள்ளியிலே வந்து சோஃபா டேபிள் அப்படின்னு சொல்லி அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து குழந்தைகளுக்கு தேவையான தொட்டில், அதுகளுக்கு தேவையான ஒரு சேரு, அதே மாதிரி மிரரில் வந்து வெள்ளி ஃப்ரேம் போட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கிட்ஸ் செக்ஷனுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். பாப்பாவுக்கு வந்து கிட்ஸ் செக்ஷன் கூட்டு போகணும்னு சொன்னால் ஸோ வந்து அதுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். அங்கே பார்த்தா மலை போல் குமிஞ்சிருந்துச்சு. அந்த காரு டாய்ஸ் எல்லாமே பசங்களுக்கு தேவையான கார்ஸ் எல்லாமே இருந்துச்சு. பார்க்க பார்க்க ஒன்று ஒன்று அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரேட்டும் பார்த்தா 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இருக்குது. அதை விட கம்மியாகவும் இருக்குது. நம்ம தேடி பார்த்தா கிடைக்கும். எல்லாமே வந்து நல்லாவே இருந்துச்சு. கேர்ள்ஸ்க்கு தேவையான டாய்ஸ் வெரைட்டி அவ்வளோ இருந்துச்சுங்க. நீங்கள் பாருங்கள், நான் ஒவ்வொன்றா சொல்லி காட்டுறேன். ப்ரைஸ் வந்து இது வந்து 200லேருந்தே இருந்துச்சு. பார்பி டாய்ஸ் எல்லாமே பார்த்தா ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்கள், சின்ன பார்பிலேருந்து பெரிய பார்பி வரையும் எல்லா சைஸ்லையும் இருந்துச்சு. அதே மாதிரி பார்பிக்கு வந்து நிறைய வெரைட்டி வந்து இருந்துச்சு. என்னென்னா அது மேக்கப் போடுற மாதிரி, அது வந்து சைக்கிளில் போகிற மாதிரி, ஸோ வந்து அந்த மாதிரி கேஸ்டரில் இருக்க மாதிரி, ஸோ அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்து இருந்துச்சு. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அப்புறம் நார்மலாக வந்து விளாடக்கூடிய ஒரு டாய் தான் வித்து இன்னொரு சின்ன குட்டி டாயோடு இருந்துச்சு. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வெஜிடபிள் கட்டர், அது வந்து சின்ன பிள்ளைங்க ரொம்ப விருப்பப்பட்டு விளையாடுவாங்க. அதுவும் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இதுனா பார்த்தா கிட்ஸுக்கு தேவையான அந்த டீச்சிங் டாய்ஸ் தாங்க. ABCD இருந்துச்சு. அதே மாதிரி அபாகஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுலேயே பக்கத்தில் வந்து கிளாக் இருந்துச்சு. கிளாக் வந்து பிள்ளைங்க வந்து மணி தெரிஞ்சுக்கிற மாதிரி 1 2 3 போட்டு அது ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அதே மாதிரி நிறைய டாய்ஸ் வந்து இருந்துச்சு. பிளேயிங் டாய்ஸும் நிறையா இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க கிட்ஸ் விளாட்ற மாதிரி பிளேயிங் டாய்ஸ் வந்து நிறையாவே இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் நல்லா சின்ன சின்ன பொம்மையாக போட்டு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இதுவும் கிட்ஸ் விளையாடக்கூடிய ஒரு டீச்சிங் எய்டு தாங்க. இதில் வந்து நம்ம வந்து வீக் எண்டு டேஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. 1 2 3 தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி கிட்ஸுக்கு தேவையான நிறைய இருந்துச்சு. இது பார்த்தா இது வந்து என்னென்னு பெரிய டாக்டர் கிட்டுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்ராலி மாதிரி இருந்துச்சு. நம்ம வந்து மூவபிள் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா பிள்ளைங்களுக்கு பிடிச்ச சேவிங் ஒரு கிட்டு தாங்க. இது என்னென்னு பார்த்தா பிக்கி பேங்க் தான். அதே மாதிரி நம்ம நார்மலாக கொடுக்கறத விட இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக கொடுத்தா அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அவங்க மணியை வந்து சேவ் பண்ணுவாங்க. பாருங்கள், அதில் வந்து எவ்வளோ வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ப்ரைஸ் பார்த்தா அதுவும் கம்மியான ரேஞ்சுக்கு தான் இருந்துச்சு.
ரொம்ப அழகாக இருந்துச்சு. நார்மல் உண்டியல் வந்து உடஞ்சிரும். பட் வந்து இது ஸ்டீல்னால எப்பயுமே வந்து உடையாது. நம்ம திரும்ப திரும்ப சேர்க்கலாம். இது வந்து சொப்பு சாமான். இதுவும் வந்து நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இதே மாதிரி ஸ்கூல் பஸ் பார்த்தா சைஸ் வந்து நல்லா பெருசாகவே இருந்துச்சு. நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு பொம்மை வந்து நிறைய வச்சுருந்தாங்க. இதுலேயும் பார்த்தா வந்து 100 ரூபாய்க்கு தகுந்த 99 ரூபாவோ 100 ரூபாவோ அந்த மாதிரி பார்பி டாய்ஸ் வந்து இருந்துச்சு. அதில் வந்து நிறையா வேறு இது இருந்துச்சு பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ட்ரெஸ் போட்டு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அதோட ஹேரும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சிலது வந்து ப்ரௌன் ஹேராக இருந்துச்சு, சிலது வந்து பிளாக் ஹேராக இருந்துச்சு. அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இது வந்து பசங்களுக்கு பிடிச்ச ஒரு அவெஞ்சர்ஸ் வந்து டாய் தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பசங்களுக்கு தேவையான இன்னும் சின்ன சின்ன ஜாமான்கள் நிறையா இருந்துச்சு. நம்ம வந்து சின்ன சிங்கிளாக வாங்காமல் நம்ம வந்து நிறையா சேர்ந்து வாங்குற மாதிரி நிறையா ஐட்டம் வந்து இருந்துச்சு. ப்ரைஸும் வந்து 200 ரூபா 300 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இது வந்து மியூசிக்கல் டாய். இதில் வந்து ஒவ்வொன்றா ப்ரஷ் பண்ணால் ஒவ்வொரு சாங்ஸ் வந்து கேட்குற மாதிரி இருக்கும். இது வந்து பசங்களுக்கு பிடிச்ச ஒரு கிரிக்கெட் கிட்டு தாங்க. இது வந்து ஸ்டெம்பு, பாலு, பேட் எல்லாமே கொடுத்துருவாங்க. பிளாஸ்டிக்னால வீட்டுக்குள்ளே நம்ம விளாட்லாம். எந்த ஒரு ஜாமானும் உடையாது, நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா பசங்களுக்கு பிடிச்ச அவெஞ்சர்ஸ் வந்து இருந்துச்சு. இது வந்து ஃப்ளைட்டு மாடல் வந்து டாய்ஸு நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இது வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும். இது வந்து டைனோசர் மாடல் அந்த மாதிரி டாய்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு டைனோசர் வந்து ஒவ்வொரு மாடலில் வந்து இருந்துச்சு. நிறைய வெரைட்டி ஆஃப் டைனோசர் வந்து இதில் வந்து இருந்துச்சு. இதுவும் பார்க்கறதுக்கு க்யூட்டாக ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா நிறையா வந்து இந்த ஸ்விக்கி பார்த்துருப்போம், அது ஆர்டர் பண்ணுற அந்த டெலிவரி டாய் மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தா நிறையா கார்ஸ் வந்து இருக்கும். பாக்ஸில் போட்டு நிறையா கார்ஸ் வந்து இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா கலர்ஸ்லுமே இருந்துச்சு. கார்ஸ் வந்து வின்டேஜ் காரும் சொல்லுவோம். இது வந்து அந்த வின்டேஜ் காரும் நல்லா சைஸ் பெருசாக ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அது வந்து பல கலர்ஸ் வந்து இருந்துச்சு. நம்மளுக்கு பிடிச்ச ஆரஞ்சு, ப்ளூவு, மஞ்சள், க்ரீனு அந்த மாதிரி நிறைய கலர்ஸில் வந்து இருந்துச்சு. இது வந்து ஹெலிகாப்டர் நிறைய டிசைன்ஸ் இருந்துச்சு. இது வந்து ஆம்புலன்ஸ். இது வந்து சவுண்ட் கொடுக்குற மாதிரியும் போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இது வந்து எல்லாமே வந்து நம்ம ரிமோட் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி நிறைய டாய்ஸ் வந்து இருந்துச்சு. ஒவ்வொரு டாய்ஸும் பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருந்துச்சு.
ஒவ்வொரு டாய்ஸும் ரொம்ப பெருசாகவே ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நம்ம எதிர்பார்க்காத டாய்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. நம்ம எதிர்பார்க்குற மாதிரி டாக்டர் மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி மாடர்ன் கேர்ள் மாதிரி இருந்துச்சு, மாடர்ன் பாய் மாதிரி இருந்துச்சு. சைஸ் பார்த்தா வந்து ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாங்கினா வந்து பிள்ளைங்களை ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அந்த மாதிரி டாய்ஸ் இருந்துச்சு. இது வந்து பார்த்தா ராதேகிருஷ்ணன், நம்ம அதை வந்து எதிர்பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி டாய்ஸும் வந்து இங்கே வந்து நிறைய இருந்துச்சு. பாக்ஸ்குள்ளே வச்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. சின்ன சின்ன டாய்ஸ் மாதிரி, அதாவது சின்ன சைல்டு மாதிரியும் டாய்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. பார்க்கவே க்யூட்டாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இது வந்து நம்ம குட்டீஸுக்கு தேவையான பாத்திங் டப்னா வெளியே ஷோகேஸ்க்கு வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இதை பார்த்தா அப்படியே வந்து டாக்டர் டாய் மாதிரியே இருக்கும். ஸ்டெத்தஸ்கோப் போட்டு கண்ணாடினா போட்டு ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து பாத்திங் டப், நிறைய வெரைட்டி வந்து பாத்திங் டப் இருந்துச்சு. பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. பசங்களுக்கு வாங்கி கொடுத்தா இந்த வெயில் நேரத்துக்கு நல்லா உட்காந்து விளாடுவாங்க. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இதோட ப்ரைஸும் நம்ம 300லேருந்தே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா இது வந்து குட்டி குட்டி கார், சின்ன குட்டீஸ் விளாடுவாங்களே 1 to 3 ஏஜுக்குள்ளே, அந்த மாதிரி சின்ன சின்ன கார்ஸும் வந்து இருந்துச்சு. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. பாருங்கள், ஒவ்வொன்றும் சின்ன சின்ன சைஸ் வந்து சின்னதாக இருக்கும். பட் வந்து போகிற வேகம் வந்து நல்லாவே இருந்துச்சு. இது பார்த்தா உடனில் செய்யக்கூடிய ஒரு காரு தான். இந்த கார் வந்து பசங்களுக்கு வாங்கி கொடுத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது வந்து ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இந்த மாதிரி காரு இப்போ கிடைக்காது. பட் இதையும் வந்து சரவணா ஸ்டோரில் செஞ்சு வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து ட்ரம்மு நம்ம சின்ன வயசில் நம்மளும் விளாண்டுருக்கோம். இப்போயும் வந்து இந்த மாதிரி ட்ரம்மு வந்து இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் இந்த ட்ரம் வந்து இருந்துச்சு. இதை பார்த்தா வந்து ஒரு ட்ரோன் டைப் வந்து கார் வந்து இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. இது வந்து கிட்ஸ் உட்காரக்கூடிய ஒரு கார் தான். இதோட ப்ரைஸும் பார்த்தா 1500லேருந்தே நல்லா இருந்துச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. வாங்கி கொடுத்தா பிள்ளைங்க ரொம்ப சந்தோஷமாக விளாடுவாங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி. ஓரளவு பெரிய பசங்களும் உட்கார அளவு காரு, அதே மாதிரி ஸ்கூட்ரு, பைக்கு, கேர்ள்ஸுக்கு தேவையான ஸ்கூட்ரு, பைக்கு அதுவும் நல்லா இருந்துச்சு. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. ப்ரைஸ் பார்த்தா கொஞ்சம் கூட தான் இருந்துச்சு. ஸ்டார்டிங் ப்ரைஸே பார்த்தா வந்து 9000லேருந்து தான் இருந்துச்சு. பார்க்க வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இது வந்து எல்லாமே பேட்டரியில் ஓட்டக்கூடிய கார் தாங்க. கார் பைக்கு தாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. எல்லா கலர்ஸ்லுமே இருந்துச்சு. பாய்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இந்த காரை பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ப்ளூ கலரில் தான் இருக்குது. பசங்க எல்லாத்துக்கும் இந்த ப்ளூ கலர் பிடிக்கும். ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இது வந்து பேட்ரி கார் தாங்க. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு.
அதே மாதிரி சைக்கிள்ஸ் வந்து இருந்துச்சு. கிட்ஸ் ஓட்டக்கூடிய சைக்கிள்லேருந்து பெரிய ஆள் ஓட்டக்கூடிய சைக்கிள் வரை எல்லாமே இருந்துச்சு. ப்ரைஸ் பார்த்தா அதில் ப்ரைஸ் எல்லாமே எழுதி ஒட்டிடுறாங்க. நமக்கு தேவையான சைக்கிள் வந்து வாங்கலாம். இது பார்த்தா கிட்ஸுக்கு தேவையான சின்ன சின்ன சைக்கிள் வந்து இருந்துச்சு. ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ பெரியவங்களுக்கு தேவையான சைக்கிள் இருந்துச்சு. கியர் வண்டியிலேருந்து எல்லாமே இருந்துச்சு. பசங்களும் ஓட்டலாம், கேர்ள்ஸும் ஓட்டுற மாதிரி சைக்கிள் வந்து நிறையா இருந்துச்சு. ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அது மட்டும் கிடையாது, பேக் மாதிரி இருந்துச்சு. இந்த பேக்கில் வந்து டெடி பியர் வந்து தொங்கி இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து நிறையா 4 கலர்ஸில் வந்து இருந்துச்சு. இது வந்து கிட்ஸ் வாங்கி கொடுத்தாலும் அவங்களும் வந்து ரொம்ப சந்தோஷமாக அது வந்து வாங்கி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஆசைப்படுவாங்க. அது மட்டும் கிடையாது, ஃபர் டாய்ஸ் பார்த்தா நிறையா ஃபர் டாய்ஸ் இருந்துச்சுங்க. இது பார்த்தா க்ரொக்கடைல். இது வந்து பார்க்கறதுக்கு க்யூட்டாக இல்லை, பட் வந்து அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா நிறையா ஃபர் டாய்ஸ் வந்து இதில் வந்து இருந்துச்சு. சின்ன ஃபர் டாய்ஸ்லேருந்து பெரிய ஃபர் டாய்ஸ் வரை எல்லா டாய்ஸுமே இருந்துச்சு. ரேட் பார்த்தா 100லேருந்து ஸ்டார்ட். அதுக்கப்புறம் வெளியே வந்தாச்சு. ஸோ வந்து சம்மருக்கு வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிப்போம்னு சொல்லி போயிருந்தோம். கூல்ட்ரிங்க்ஸோட ரேட் பார்த்தா 10 ருபீஸ். பன்னீர் சோடா தான். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு, டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. பன்னீர் சோடான்னு இப்போ யாரும் குடிக்கிறது கிடையாது. பட் வந்து இதோட ரேட் பார்த்தா 10 ருபீஸ் தான். 10 ருபீஸ்க்கு ஒர்த்தாகவே இருந்துச்சு. பார்த்தோன்னா சரவணா ஸ்டோரை வெளியே பார்த்தா அதுக்கு மேலே உள்ள கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. வெளியே வந்து அதுக்கு மேலே கூட்டங்கள் இருந்துச்சு. எல்லாம் வந்து தேவையான வந்து ஃபுட்ஸை வந்து வாங்கி அங்கேயே உட்காந்து அங்கேயே சாப்பிட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, தர்பூசணி இருந்துச்சு. தர்பூசணியை வந்து நம்ம வெளியே வந்து வாங்கிக்கலாம் இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி. நாங்கள் வந்து ஒரு காளான் சூப் வாங்கினோம், ஒரு பப்ஸ் வாங்கினோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.